வணக்கம் சார்.
வணக்கம்.
உலக அரசியலை பேசிக்கிட்டு வரோம். இப்ப நம்ம இந்தியாவுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய இலங்கை பத்தி பேசலாம். இலங்கையில 9வது அதிபராக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து இப்ப தேர்வாகி இருக்கிறாங்க.
ஆமா
வாழ்த்து சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவரை பத்தி சொல்லும் போது ஏற்கனவே நிறைய விஷயம் பேசியிருக்கோம், நம்ம viewers எல்லாமே தெரியும். இந்த அதிபரை பொறுத்தவரையும் ஒரு இடதுசாரி கொள்கை கொண்டவர் அப்படின்னு சொல்லப்படுது. சீனாவுக்கு ஆதரவு நிலைப்பாடு எடுக்கக்கூடியவர்னு சொல்லப்படுது.
ஆமா, இத வந்து முதல்ல வந்து அவர் எப்படி வந்து பதவிக்கு வந்தாரு அப்படிங்கறத பத்தி மட்டும் பார்க்கலாம் நம்ம. அனுரா குமார திசைநாயக, AKD அப்படின்னு அவர் ரொம்ப பாப்புலர். எப்படி இங்க சந்திரபாபு நாயுடு CBNன்றாங்களோ அந்த மாதிரிதான் அவரையும் AKDனே நம்ம கூப்பிட்டோம்னா கொஞ்சம் வசதியா இருக்கும். அது இவர் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் டேஸ்ல இருந்தே அரசியலுக்கு வந்தவர், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. 33 வயசுல MP ஆனவர் அவர். ரொம்ப யங் ஏஜ்லயே ஆயிட்டார் அவர். ஸ்ரீலங்காவோட அரசியல் எது எப்படி இருக்கு அப்படின்னா, கான்ஸ்டிடியூஷன் படி பாத்தீங்கன்னா பிரசிடென்ட் வந்து மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க. அதை தவிர பார்லிமெண்ட்டுக்கும் தனியா இருக்கு, ரெண்டும் இருக்கு அங்க. பிரசிடென்ட் தான் ஆல் பவர்ஃபுல், ஆனா பார்லிமெண்ட் வந்து அவரை செக் பண்ணுவாங்க, கண்ட்ரோல் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இவர் வந்து எப்படி வந்தாரு அப்படின்னாக்கா, போன எலெக்ஷன்ல, அதாவது 2019-20 நடந்த எலெக்ஷன்ல வந்து இவர் 3% தான் இவருக்கு வாக்கு சதவீதம் கிடைச்சது. அதாவது இவர் இப்ப வந்து பார்ட்டியை புதுசா NPP மாத்திருக்காரு, நேஷனல் பீப்புள் பவர்னு. முன்னாடி இதுக்கு பேர் வந்து JVP இருந்தது, ஜனதா விமுக்தி பெரமுன அப்படிங்கிறது தான் அவருடைய ஒரிஜினல் பார்ட்டி. அதுதான் இவர் முதல்ல. அந்த பார்ட்டியை பத்தி பல விஷயங்கள் இருக்கு, அதையும் நம்ம ஒரு ஜஸ்ட் டச் அண்ட் கோ பார்த்துடலாம் நம்ம. அந்த பார்ட்டியில இப்ப நடந்த எலெக்ஷன்ல 44% அவர் ஓட்டு வாங்கியிருக்காரு. ஆக்சுவலா 44% போராது, 50 ஸ்ரீலங்கன் கான்ஸ்டிடியூஷன் படி 50% மேல வாங்கினாதான் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டதா அர்த்தம். ஆனா அந்த வந்து நம்ம தேர்தல் முறை மாதிரி இல்லாம அங்க இன்னொரு ஒரு வேறு விதமான தேர்தல் முறை, அதாவது செகண்ட் சாய்ஸ் அப்படின்னு போடுவாங்க சில பேர். சோ மத்தவங்களை இப்ப ஒரு உதாரணமா வந்து பிரேமதாசா வந்து அவருடைய பையன் இருந்து அவருக்கு ஃபர்ஸ்ட் சாய்ஸ் கொடுத்தா செகண்ட் சாய்ஸை இவரை போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது இவர் நல்லா ஃபர்மா பிரசிடென்டா எலெக்ட் ஆகிட்டாரு அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா மத்த கேண்டிடேட் யாருமே சரியானபடி இல்ல, அதுல ஓட்டு சதவீதம் இல்ல, வாங்கவே இல்லை. இப்ப முன்னாள் பிரசிடென்ட் இருக்காரு இல்லையா, ஸ்ரீலங்கன் பிரசிடென்ட், அவர் ரணில் விக்ரமசிங்கே, அவர் 3% 4% தான் ஓட்டு வாங்கியிருக்காரு. அவ்வளவு மோசமான நிலைமை இருக்கு. அதனால இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவருக்கு 44% ஓட்டு பிளஸ் செகண்ட் சாய்ஸ் ஓட்டு, அந்த ஓட்டை வச்சுதான் இவர் இப்ப பிரதமரா ஆயிருக்காரு. சரி, இப்ப JVPன்னு நம்ம கூப்பிடுவோம். ஏன்னா NPP இப்பதான் வந்தது. ஆனா யாருமே அதை NPPனே கூப்பிடுறது கிடையாது. இப்பவுமே JVPன்னு தான் கூப்பிடுறாங்க, ஜனதா விமுக்தி பெரமுன அப்படின்னு. இந்த ஜனதா விமுக்தி பெரமுன வந்து பல விஷயத்துல இந்தியாவுக்கு எகென்ஸ்டா இருந்திருக்காங்க முன்காலத்துல. உதாரணத்தை சொல்லணும்னாக்க 1970-80கள்ல கிட்டத்தட்ட பல விதமான கலவரங்கள், போராட்டங்கள்லாம் நடந்தது. போராட்டங்கிறத விட கலவரம் தான் அதிகமா சொல்லணும் நம்ம. அந்த மாதிரி கலவரங்கள் நடத்தி கிட்டத்தட்ட ஒரு 80,000 பேர் இறந்திருக்காங்க அதுல, அந்த கலவரங்கள்ல 1970-80கள்ல. நான் அப்ப படிச்சுக்கிட்டு இருந்த டைம், அதனால கொஞ்சம் ஞாபகம் இருக்கு. ஏன்னா திருச்சி சைடுல வந்து இந்த ஸ்ரீலங்கால இருந்து வரக்கூடிய மக்கள் ரொம்ப அதிகமா, அங்கிருந்து போனவங்க ரொம்ப அதிகம் அந்த இடத்துல இருக்கு, திருச்சி தஞ்சாவூர் அந்த மாதிரி இடத்துல எல்லாம். அதனால அது அங்க பரவலாக பேசப்பட்டது. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜெயவர்தனேன்னு ஒரு பிரசிடென்ட் இருந்தார் ராஜீவ்காந்தி இருந்த சமயத்துல. அவர் வந்து ஒரு இந்தியா ஸ்ரீலங்கா ஒப்பந்தம் போட்டாரு. IPKF, Indian peace keeping force, அதை வந்து இங்கிருந்து அங்க அனுப்பினாங்க. உள்நாட்டுல கலவரங்கள்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து இந்தியன் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் அனுப்பினார். அதுக்கு வந்து தமிழ் மக்களும் எதிர்த்தாங்க, இந்த ஜேவிபியும் தீவிரமா எதிர்த்தாங்க, அது வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால பல குழப்பங்கள் நடந்தது, பல வேண்டாத விஷயங்கள்லாம் நடந்தது. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜெயவர்தனேவும் ராஜீவ் காந்தியும் வந்து இந்தியா இலங்கை ஒப்பந்தம்னு ஒண்ணு போட்டு தமிழர்களுக்காக பல இதெல்லாம் கொண்டு வந்தாங்க. அதுல வந்து 13th amendment அப்படின்னு சொல்லக்கூடியது மிக மிக முக்கியமான அமெண்ட்மெண்ட். அதாவது இது வந்து ஸ்ரீலங்கா கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கிற அமெண்ட்மெண்ட். அதை வந்து இந்த ஜேவிபி, அதாவது இப்ப இருக்கிற இந்த ஏகேடி இருக்கிற அந்த பார்ட்டி கடுமையா எதிர்த்தாங்க அந்த 13th amendment, IPKF, even இந்த ஜெயவர்தனே ராஜீவ்காந்தி ஒப்பந்தத்தை எல்லாமே எதிர்த்து பெரிய லெவல்ல கலவரங்களும் போராட்டங்களும் வெடிச்சுதுன்னு தான் சொல்லணும் நம்ம. அப்ப வந்து இந்த 13th amendment வந்து இப்ப பரவலா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அது வந்து என்னன்னா அதிகார பகிர்வு, பொலிட்டிக்கல் பவரை வந்து ஈக்குவலா இது பண்றது, தமிழர்களை வந்து நல்லபடியா நடத்துறது, இந்த மாதிரி நிறைய ஷரத்துக்கள்லாம் அதுல இருக்கு. அது இன்னி வரைக்கும் இம்ப்ளிமெண்ட் ஆகல அப்படிங்கிறது வந்து ஒரு மிக மிக வருத்தமான செய்தி தான். அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்கா அதுல வந்து ஒரு அட்டூழியம் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஒரு அராஜகமும் ஒரு பெரிய லெவல்ல அராஜகமும் அட்டூழியமும் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஒத்துக்கிட்டு கையெழுத்து போட 1980, இன்னைக்கு 45 வருஷம் ஆக போகுது, இன்னும் வந்து அதை பத்தி பேச்சே கிடையாது, மூச்சே கிடையாது. இப்ப என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா அந்த ஷரத்தையே, அந்த 13வது அமெண்ட்மெண்ட் ஷரத்தையே இந்த ஏகேடி தூக்கி குப்பையில போட்டுருவாரு அப்படிங்கிற மாதிரி தான் பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலா அது செய்யக்கூடியது அப்படின்ற மாதிரி பேச்சு அடிபட்டு இருக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏகேடி வந்து ஒரு சைனாவை சார்புடையவர். இப்ப நீங்க கூட சொன்னீங்க, நான் வந்து அந்த அதுக்கான காரணத்தை பின்னாடி சொல்றேன். இப்ப அவர் வந்து எப்படி ஒரு பிரிலிமினரி இன்ஃபர்மேஷன் மாதிரி சொல்லணும் அப்படின்னாக்கா, அவர் வந்து ஒரு புத்திஸ்ட், அப்பனா கடவுள் நம்பிக்கை இருக்கிறவர் அப்படின்னு தான் அர்த்தம். மதம் சார்ந்தவர், கடவுள் நம்பிக்கை இருக்கிறவர்ன்றது உறுதியாக தெரியுது. இது தவிர என்ன ஆகுது அப்படின்னா, சைனாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து ஏத்திஸ்ட் கண்ட்ரி, கம்யூனிஸ்ட் ஜென்ரலா வந்து ஏத்திஸ்ட் அவங்க எல்லாருமே. இப்ப இங்க என்ன சொல்லப்படுதுன்னா, இவர் வந்து சின்ன வயசுல, அதாவது ஸ்டூடெண்ட் டேஸ்ல இருந்து மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடியவர், அதனால சைனாவை சார்ந்து இருக்காரு அப்படிங்கிறது தான் பேச்சு வருது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இவர் எப்படி ஆட்சிக்கு வந்தாரு அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல ராஜபக்ஷே, மஹிந்த ராஜபக்ஷே பண்ணாத அட்டூழியம் கிடையாது, அது எல்லாருக்குமே தெரிஞ்சது. அவரை தொடர்ந்து கோத்தபய ராஜபக்ஷ வந்தார், அவருடைய பிரதர் தான் அது. இதுல இதுல வந்து வருத்தமான செய்தி என்ன தெரியுமா? இந்த ஸ்ரீலங்கன் மக்களை பார்த்தா நம்ம இந்தியன் மக்களும் அவங்களும் ஒண்ணுதான் போல இருக்குன்னு தெரியும். என்னன்னா, நமல் அப்படின்னு மஹிந்த ராஜபக்சேயோட பையன் வந்து இந்த எலெக்ஷன்ல போட்டிட்டு இருக்காரு. அவரு 2% 3% தான் ஓட்டு வாங்கியிருக்காரு, அது வேற விஷயம். எப்படி போட்டிடுறாங்கன்னு தெரியல. அவ்வளவு அட்டூழியம் கண்ட்ரியை வந்து நாசமாக்கினவங்க அவர் பையனை எப்படி அலோவ் பண்றாங்கன்றது எனக்கு புரிய மாட்டேங்குது. ஆனா அவர் போட்டிட்டு இருக்காரு, அது வேற விஷயம். கேட்டா எப்பவுமே இந்த அரசியல்வாதிகள்லாம் வந்து அப்பா மாதிரி மகன் இருக்கணும்னு எதிர்பார்ப்பு இல்ல, நீங்க எதுக்கு அப்படி பாக்குறீங்கன்னு. அதெல்லாம் கிடையாது. தப்பு பண்ணவங்க குடும்பத்தை ஒதுக்கி வைங்க, வேற யாராவது புதுசா கொண்டு வாங்க, அப்படிதான் இருக்கணுமே தவிர அவர் வேற இவர் வேற இந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இல்லை. இதெல்லாம் தட்டுக்கிட்டு சால்ஜா பண்ணுவாங்களா அந்த மாதிரிதான் அது. சரி, இப்ப மொத்தம் இந்த மஹிந்த ராஜபக்ஷ இவங்க எல்லாம் பண்ண அட்டூழியங்கள்லாம் எல்லாம் தெரியும். பல விதமான கரப்ஷன், சைனா கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு belt and road initiative, infrastructure டெவலப்மெண்ட்னு கண்ணா பின்னான்னு பணம் எக்கச்சக்கமா வாங்கியிருக்காங்க சைனா கிட்ட. அதெல்லாம் ஏகப்பட்ட கரப்ஷன் சார்ஜஸ் இருக்கு. அதோட என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த கொரோனா வந்த சமயத்துல அவரை வந்து விரட்டி அடிக்காத குறையா இருந்தது. அப்ப என்ன பண்ணாருன்னா, மக்கள் வந்து கொதிச்சு எழுந்துட்டாங்க. ஒரே இது நீங்க பார்க்கலாம், வீடியோஸ் எல்லாம் நம்ம நிறைய பார்த்திருக்கோம். சிலிண்டரை தோல் மேல தூக்கிக்கிட்டு நாள் ஃபுல்லும் சுத்துவாங்க, ஒரு சிலிண்டர் கிடைக்காதான்னு. பெட்ரோல்லாம் 300 ரூபா, 400 ரூபா, 500 ரூபா, அரிசி இதெல்லாம் பயங்கர விலையா இருந்தது. அது வந்து ஒரு சிவில் அன்ரெஸ்டா மாறிச்சு. அந்த சிவில் அன்ரெஸ்ட் எப்படி மாறிச்சு அப்படின்னா, அந்த பிரசிடென்ஷியல் பேலஸ போய் அட்டாக் பண்ணாங்க மக்கள். நேரா போய் அவரு வந்து துண்டாகான துணியகான நான் என்ன கிடைச்சதோ கையில ஃபேமிலியை கூட்டிட்டு வெளிநாட்டுக்கு ஓடி போயிட்டாரு. அதுக்கப்புறமா ரணில் விக்ரமசிங்கே பிரசிடென்டா வந்தார். ரணில் விக்ரமசிங்கே பிரசிடென்டா வந்து கொரோனா காலமெல்லாம் முடிஞ்சு ஒரு மாதிரி எழுந்திருக்கலான்னு பார்த்தா அவங்களுடைய பொருளாதாரம் படுவீழ்ச்சி அடைந்தது. ஒரு $10 கூட அவங்க கையில இல்ல. வெளிநாட்டுல இருந்து ஆயில் வாங்குறதுக்கோ வேற ஏதாவது பொருள்கள் இம்போர்ட் பண்றதுக்கோ எதுவுமே அவங்க கையிலேயே இல்ல, பணமே இல்ல. அந்த டயத்துல என்ன பண்ணினாருன்னா, இந்த ரணில் விக்ரமசிங்கே அவர் வந்து பாத்துக்கோங்க, அவர் வந்து இந்த ராஜபக்சேயோட கேபினெட்ல இருந்தவர் தான் அவர். அவர் தான் திருப்பி பிரசிடென்டா இன்டரிம் பிரசிடென்ட்ங்கிற மாதிரி. அப்புறம் அவரே உட்காந்துட்டாரு, பிரசிடென்டா அவரே உட்காந்துட்டாரு. அந்த மாதிரி பணம் அப்படிங்கிறது பற்றாக்குறை, அவ்வளவு பற்றாக்குறை, விலைவாசி உயர்வு, மக்கள் அவதி, இதெல்லாம் பட்டபோது ஆயில் இம்போர்ட் பண்ணணுமே, அதுக்காக என்ன பண்ணாருன்னா IM கிட்ட போய் IMF international monetary fund கிட்ட போய் கையேந்தினார், வேர்ல்டு பேங்க் அதெல்லாம். அங்க போய் பார்த்த உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஸ்ட்ரிக்ட் கண்டிஷன் போட்டாங்க. Very strict condition. எந்த மாதிரி கண்டிஷன் பாருங்க, டாக்ஸஸ் தான் இன்க்ரீஸ் பண்ணணும், இன்கம் டாக்ஸ், மத்தபடி பொருள்கள் மீதான வரிகள் எல்லாம் கண்ணா பின்னான்னு ஏத்திட்டாங்க. அதுக்கு அடுத்தது வந்து சமூகத்துக்கு ஆன எந்த நலத்திட்டங்களையும் எடுக்கக்கூடாது, ஆஸ்டெரிட்டி மெஷர் அப்படின்னு சொல்லுவாங்க. அரசாங்கத்தினுடைய செலவினங்கள்லாம் கட்டுப்படுத்தணும் அப்படின்ட்டாங்க. இந்த மாதிரி பல கண்டிஷன், அதுவும் எல்லாமே வெரி ஸ்ட்ரிக்ட் கண்டிஷன் போட்டு, அதுவும் எவ்வளவுக்கு $3 பில்லியன் கொடுக்கறதுக்கு மார்ச் 2023 கொடுத்தாங்க. இப்ப கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆகுது. அந்த லோனை வந்து கொடுத்துட்டு அதுக்கு வந்து 3 வருஷம் தான் அதுக்கு டைம், நீங்க திருப்பி கட்டணும், 2023 26 கட்டணும். இதை வந்து அந்த ஸ்ரீலங்காவுடைய டெப்ட் விஷயத்துக்கு நான் அப்புறமா வரேன், அதுதான் மெயின் டாபிக்கா நான் இந்த வீடியோல உங்களுக்கு நான் சொல்ல போறேன். மத்தவங்க எல்லாம் எல்லா விஷயத்தையும் கவர் பண்ணிட்டாங்க எல்லா வீடியோலையும். பட் I doubt நான் சொல்ல போற விஷயம் வந்து கொஞ்சம் மாறுதலா இருக்கட்டும்ங்கிறதுக்காக அந்த விஷயத்தை எடுத்திருக்கேன், அதை பத்தி நம்ம பேசலாம். இந்த மாதிரி ஒரு குழப்பமான நிலைமையில தான் மக்களுடைய அடிப்படை தேவைகள், அவர்களுடைய கோபதாபங்கள், எதிர்பார்ப்புகள், அவங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் வந்து நல்லா ஒரு பக்கா அரசியல்வாதியா கேபிட்டலைஸ் பண்ணது இந்த அனுரா குமார திசைநாயக் ஆச்சுங்களா. ஆக மொத்தம் ரணில் விக்ரமசிங்கே இதுல தோற்கடிக்கப்பட்டார். இவரை ஜெயிக்க வச்சாங்க. இவர் என்ன பண்ணி ஜெயிச்சாருன்னா, வழக்கம் போலதான் எல்லா அரசியல்வாதிகளும் மாதிரி இருந்தா, ஏழைகளுக்கு நான் பங்காளன், டாக்ஸ் எல்லாம் குறைச்சிருவேன், சோசியல் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன், புவரஸ்ட் ஆஃப் புவருக்கு வந்து எல்லாமே ஃப்ரீயா கொடுப்பேன், இந்த மாதிரி பல வாக்குறுதிகளை அள்ளி வீசினாரு. இந்த இடத்துல நான் குறிப்பா உங்களுக்கு இன்னொரு விஷயத்த சொல்ல விரும்புறேன். அது என்ன அப்படின்னா, ஹிமாச்சல் பிரதேஷ்ல இப்ப ரீசெண்டா 2-3 நாளா நீங்க பாத்திருப்பீங்க, பேப்பர் எல்லாம் மக்களும் படிச்சிருப்பாங்க எல்லாம். என்ன அப்படின்னா, அந்த சீஃப் மினிஸ்டரும் சுக்கு அவர் சீஃப் மினிஸ்டரும் மற்ற மந்திரி சபை மந்திரிகளும் நாங்க எங்களுக்கு வந்து சேலரி எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சாக்ரிஃபைஸ் பண்றோம் அப்படின்னு. ஏன்னா என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எக்கானமி டவுன், அங்க பணமே இல்ல, பொருளாதாரம் படுவீழ்ச்சி இதுல ஹிமாச்சல் பிரதேஷ்ல. இவங்க ஆனா வெளியில வந்து ஏதோ தியாக செம்மல்கள் மாதிரி போஸ்டரிங் பண்றாங்க, போஸ்ட் கொடுக்குறாங்க, நாங்க வந்து எங்களுக்கு சேலரி வேண்டாம் அப்படின்னு. இதே பிரச்சனை தான் உங்களுக்கு வந்து இதுலயும் இருக்கு. இப்ப கேரளால வந்து சேலரியே கொடுக்க முடியல கவர்மெண்ட் ஸ்டாஃப். 5-6 ஸ்டேட் படு மோசமான நிலைமையில இருக்கு. கேரளா, அதுக்கப்புறம் கர்நாடகால பிரச்சனை, அதுக்கப்புறம் பஞ்சாப்ல பிரச்சனை, ஹிமாச்சல்ல பிரச்சனை, இது மாதிரி டெல்லி இன்னும் மோசம். இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுனா அதை வந்து நம்ம இந்த ஏகேடி இருக்காரு ஸ்ரீலங்கால, அவரோட கம்பேர் பண்ணலாம். சரி, இப்ப இவர் வந்து இதை சொல்லி இந்த மாதிரி பொய் வாக்குறுதிகளை கொடுத்து ஜெயிச்சு வந்துட்டாருங்கிறத நம்ம பாக்குறோம். ஓகே, அடுத்ததா இப்ப நான் முதல்ல எடுக்க போற டாபிக் என்ன அப்படின்னா, ஏகேடி அண்ட் ஸ்ரீலங்காஸ் டெப்ட், கடன் அப்படிங்கறதான். இந்த ஏகேடி வந்து உள்ள நுழையும் போதே எடுத்த உடனே சொன்னார், நாம் ஏழை பங்காளன் அதெல்லாம் சொல்லிட்டாரு இல்லையா தேர்தல் வாக்குறுதியில. இப்ப நீங்க பாருங்க, ஸ்ரீலங்காக்கு $58 பில்லியன் கடன் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, சின்ன நாடுதான், ஆனா $58 பில்லியன் கடன் இருக்கு. இந்த கடன்ல வந்து 2029ல திருப்பி கொடுத்தாகணும். திருப்பி கொடுக்கறதுக்கு வந்து விடுங்க, முதல்ல தன்னுடைய தேவைக்கு அங்க பணம் இல்லை. நம்மளே சாதாரணமா வந்து 10 லட்சம் கடன் வாங்கிட்டோம், தினம் சாப்பாட்டுக்கு நம்ம அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கோம்னா அந்த கடனை எங்க இருந்து திருப்பி கொடுக்கறது? இப்ப நிலைமை அந்த மாதிரி இருக்கு. அதனால இவர் என்ன பண்ண போறாரு அப்படின்னா, இந்த 2029ல அவர் வந்து கொடுக்க வேண்டிய கடன் எல்லாம் மெச்சூரிட்டி ஆகுது இல்லையா, திருப்பி கொடுத்தே ஆகணுங்கிற கண்டிஷன் வருது பாத்தீங்களா. அந்த இதை வந்து இந்த ஏகேடி என்ன செய்ய போறாருன்னா, அதாவது ரீஸ்ட்ரக்சரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு 5 வருஷத்துக்கு அந்த கடனை தள்ளி போடுறது. அந்த கடனுக்கு அதாவது கொடுக்க வேண்டிய வட்டிக்கு ஒரு கடனா போட்டு இந்த $58 பில்லியன் ஏதாவது ஒரு $65 பில்லியன் $70 பில்லியன் ஆயிடும். அதை வந்து இன்னொரு 5 வருஷத்துக்கு தள்ளி போட்டு அதுக்குள்ள நாட்டு வளர்ச்சி அடைந்து அதுல இருந்து வர வருமானத்துல இருந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய பிளான், இவருடைய பிளான். ஆனா அதைத்தான்
அதாவது இப்ப சிக்கல்ல இருக்கக்கூடிய ஸ்ரீலங்காவுடைய பொருளாதாரத்தை வந்து மீட்டெடுக்கணும், அதான் வந்து ஃபர்ஸ்ட் எய்மா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, அதுதான் மீட் எடுக்கணுங்கிறது தான் ஃபர்ஸ்ட் எய்ம், கரெக்ட். ஆனா யாரு ரீஸ்ட்ரக்சரிங்க்கு ஒத்துப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்ப வந்து நிறைய கடன் கொடுத்துருக்கிறது சைனா. அதுக்கு அடுத்து சொல்லுங்க.
இந்த இடத்துல ஒரு கொஸ்டின் இப்பயே வந்துருது. சைனா திரும்ப வந்து நாங்க சப்போர்ட் பண்றோம், நாங்க சொல்ற மாதிரி கேட்டா உங்களுக்கு திரும்ப வந்து கடன் கொடுப்போம், இல்ல ரீஸ்ட்ரக்சர் ஒத்துப்போம்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
கிடையாது, அதைத்தான் சொல்ல வரேன் நான். நீங்க பாருங்க, கேளுங்க. ரொம்ப இது வந்துங்க நான் ரொம்ப தோண்டி தொழாவி எடுத்த இன்ஃபர்மேஷன் இது. இந்த ஸ்ரீலங்கா பிரசிடென்ட், நியூ பிரசிடென்ட் போட்டீங்கன்னா சாதாரண இன்ஃபர்மேஷன் தான் வருது. ரொம்ப கஷ்டப்பட்டு market orient, stock market economy orient இதுல போய் பார்த்தது போது தான் இது கிடைச்சது. இது பாருங்க, நீங்க வேடிக்கை பாருங்க. இப்ப சைனா ஃபர்ஸ்ட், அவங்க தான் நிறைய கடன் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே கொடுத்த கடனை திருப்பி கட்ட முடியாம இருக்கிறதுனாலதான் 99 வருஷ லீஸுக்கு ஹம்பன் தோட்டா போர்ட், சி போர்ட், அதை 99 வருஷத்துக்கு லீஸுக்கு எடுத்துட்டாங்க. அது ஆனாலும் கடன் கொடுத்தாகணும். லீஸுக்கு எடுத்துக்கிறது வட்டி மாதிரி, பிரின்சிபலை திருப்பி கொடுத்தாகணும். அது வந்து அவங்க கட்டினாங்கன்னு சொல்லிட்டு அதை கையில எடுத்துட்டாங்க சைனா. சரி, சைனாவுக்கு அடுத்தது யாரா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா IMF இருக்கு, பல வேர்ல்டு ஃபைனான்சிங் கம்பெனிஸ் இருக்கு, ஐ மீன் ஆர்கனைசேஷன்ஸ் இருக்கு, மல்டிலேட்டரல் ஃபைனான்ஸ் ஆர்கனைசேஷன்ஸ். அந்த மாதிரி உலகத்துல நிறைய பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, யாரோ பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட கடன் வாங்கின மாதிரி கிடையாது இது. உலகம் ஃபுல் வாங்க. இந்தியாவும் கடன் கொடுத்துருக்கு, அதுவும் இல்லைன்னு சொல்ல மாட்டேன் நான், அதுவும் இருக்கு. இது எல்லாம் வந்து இருக்கு இல்லையா? இப்ப பாருங்க, IMF இப்ப ஒரு பலவிதமான கண்டிஷனோட IMF கொடுத்திருக்கு. IMF போட்டிருக்கிற கண்டிஷன்லாம் நீங்க பாத்தீங்கன்னா கதி கலங்கிடும். இந்தியால போட்டாங்கன்னு வச்சுங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆட்சி மாற்றம் இருந்து இந்தியா அந்த ஆட்சி மாற்றம் ஏற்படுத்தி ஆயிருந்ததுன்னா இங்க மக்கள் படுற அவதி சொல்ல முடியாது, அவ்வளவு அவதியா இருந்திருக்கும். இப்ப எல்லாம் ஏதோ பேசுறாங்க, என்ன பண்ணிட்டாரு, எது செஞ்சிட்டாரு அப்படின்னு. வேற ஆட்சி இருந்திருந்ததுன்னா இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த மாதிரி கரப்ஷன்ஸ் இருந்திருக்கு, எந்த மாதிரி மக்கள் அவதிப்பட்டிருக்காங்கன்னு. ஸ்ரீலங்கா பக்கத்துல இருக்கிற நாடுல இருந்து நமக்கு பல விதமான உதாரணங்கள் இருக்கு. ஏதோ பேசுறாங்க, எல்லாமே ஒண்ணும் தெரியாது, உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது பாவம். மக்களை வந்து நல்ல செய்திகளை கொடுக்கறதே இல்லை. இப்ப பாருங்களேன், ஸ்ரீலங்கா பிரசிடென்ட பத்தி தேடுனா எனக்கு வேற அந்த விஷயமே வரமாட்டேங்குது. எல்லாரும் அவரை போற்றி புகழறாங்க.
சொல்லுங்க சார்.
அவர் வந்து சைனாவோட போயிடுவாரு, இந்தியாவுக்கு பெரிய ஆபத்து. நான் இப்ப சொல்றேன் ஒரே வார்த்தை, இந்தியாவுக்கு எந்த விதத்துலயும் ஆபத்தே கிடையாது. நான் அதுக்கான காரணங்களை இப்ப வரிசையா சொல்றேன் பாருங்க. இப்ப பாருங்க, அவங்க வந்து என்ன ஆயிடுது அப்படின்னா, இந்த மாதிரி IMF போட்டிருக்கிற கண்டிஷன் படி அவர் வந்து எந்த இதுவுமே பண்ண முடியாது. அதாவது உற்பத்திகளே மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படும். ஏன்னா கவர்மெண்ட் இன்சென்டிவ்ஸ், டாக்ஸ் எல்லாம் ஏத்தணுங்கிறாங்க. தன்னாபுடன் கார்பரேட் டாக்ஸ் எல்லாம் ஏத்துனீங்கன்னா பொருளுடைய விலை அதிகமாகும், உற்பத்தியினுடைய விலை அதிகமாகும். அதுக்கப்புறம் அங்க இருக்கிற எம்ப்ளாயிஸ்க்கு சம்பளம் கொடுக்க முடியாது, அதை குறைக்கணும். இது பலவிதமான சிக்கல்களை உண்டு பண்ணும். அப்ப உற்பத்தியான பொருள்கள் அதிக விலைக்கு வெளியில வரும். அதிக விலைக்கு வெளியில வரும்போது யாரு வாங்குவாங்க? பணமே இல்லாத போது யாருங்க வாங்குவாங்க? திடீர்னு ஒரு ஸ்கூட்டர் இருக்கு, இங்க இருந்து இந்தியால இருந்து எக்ஸ்போர்ட் பண்றோம். அது 1.5 லட்சம் ரூபாய் அந்த ஸ்கூட்டர், அது வந்து அதிக விலைக்கு இது பண்ண போறீங்க, இம்போர்ட் டியூட்டி எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணுங்க, கஸ்டம் டியூட்டி எல்லாம் இம்போர்ட் பண்ணுங்க, ஜாஸ்தியாக்குன்றாங்க. பண்ணோம்னா நம்ம பண்ண மாட்டோம். அவங்க பண்ணி வாங்கிக்கிட்டாங்கன்னா அந்த வண்டியோட விலை 2.5 லட்சத்துக்கு வரும். யாரு வாங்குவாங்க அதை? அதனால லோக்கல் உற்பத்தியும் சரி இம்போர்ட்டும் சரி அவங்களுக்கு படு. அப்ப வந்து பொருள் நுகர்வோர் இல்லாத போது உற்பத்தியும் முடங்கும். இது ஒரு சைக்கிள். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் பேசிக் எக்கனாமிக்ஸ் தெரிஞ்சிருந்தா நல்லாவே புரியும் உங்களுக்கு. அதனாலதான் சொல்றேன் நான், இது வந்து நடக்காத காரியம். போய் மாட்டிக்கிட்டாங்க ஆக்சுவலா IMFல கையெழுத்த போட்டு இந்த மாதிரிலாம் செஞ்சு. இதை தவிர WTO வேற இருக்கு. சரி, இப்ப அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா சைனா வந்து என்ன சொல்லியிருக்கு, நீங்க கேட்டீங்க, குறிப்பா கேட்ட கேள்விக்கு பதில். சைனா வந்து ஆமா அவர் கம்யூனிஸ்ட் எல்லாம் நாங்க ஒத்துக்கிறோம், ஆனா நாங்க வந்து ரீஸ்ட்ரக்சரிங்கோ கடனோ இது பண்ண மாட்டோம், தள்ளுபடி எல்லாம் பண்ண மாட்டோம், இன்ட்ரெஸ்ட குறைக்க மாட்டோம். நீ வேணா ஒண்ணு பண்ணு, இப்ப நீ வந்து எங்க கிட்ட இருந்து $10 பில்லியன் வாங்கியிருக்கல, நீ நாங்க இன்னொரு 20 பில்லியன் டாலர் தரோம், அந்த 10 பில்லியன் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நீ 20 பில்லியனா வச்சுக்கோ, உனக்கு உதவி எல்லாம் பண்ண மாட்டோம், ரீஸ்ட்ரக்சர் எல்லாம் பண்ண மாட்டோம், திருப்பி 2029 நீ கொடுத்தாகணுங்கிறாங்க. China is not ready. பணம்னு வரும்போது சைனா யாருக்குமே நண்பன் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. இந்தியா அவுட் அப்படின்னு டி ஷர்ட் போட்டுக்கிட்டு பேனரை கட்டிக்கிட்டு அலைஞ்சாரு மொய்சு மால்தீவ்ஸ்ல. இன்னைக்கு திருப்பி சைனா கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சிருக்காரு, ஒண்ணு ஒரு ரூபாய் கொடுக்கல அவங்களுக்கு. கடைசியில இந்தியா தான் கொடுத்துருக்கு. $50 மில்லியன் இந்தியா கொடுத்து இப்ப ஓரளவுக்கு ஏதோ அப்படின்னு இருக்காங்க நிலைமை. அப்படி ஒன்றும் பெரிய அப்படியே பொருளாதாரத்துல செழிப்பான கண்ட்ரி ஸ்ரீலங்கான்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு மேக்சிமம் வருமானம் வந்து அக்ரிகல்ச்சர்ல தேயிலை, அந்த மாதிரி அதை சார்ந்த பொருட்கள், அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு டூரிசம், இதுதான் அவங்ககிட்ட பெரிய மேனுபேக்சரிங் கம்பெனி எல்லாம் ஒன்றும் பெருசாங்க கிடையாது. ஆனா இதுல ஒரு வேடிக்கை என்னன்னா, கொலம்போல ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருக்கு, கொலம்போ ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருக்கு, ஆல் ஸ்டாக் பிரைஸ் இண்டெக்ஸ்னு ஒன்னு வச்சிருக்காங்க. அது தவிர S&P 20 இண்டெக்ஸ்னு ஒன்னு இருக்கு. இதெல்லாம் இருக்கு, அதை பத்தி நான் சொல்றேன் டீட்டெயில். ஆக மொத்தம் இந்த கடன் அப்படின்னு பார்க்கும்போது மிகப்பெரிய சுமையில இருக்காங்க. அதனால அதுல இருந்து அவங்க மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம் தான் அப்படின்னு தான் சொல்ல முடியும் நம்ம. சோ இது இந்த $58 பில்லியன் அவங்க கொடுக்கறதுங்கிறதுக்கு வந்து பிரம்ம பிரயத்தனம். அதாவது இப்ப என்ன சொல்லிருக்கா, சில எக்கனாமிக் வல்லுநர்கள்லாம் இவர் இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமா எல்லாமே ஃப்ரீ ஃப்ரீ புவர் மேன்ஸ் பிரசிடென்ட் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு, இவரெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது, பல வேர்ல்டு எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க ஆல்ரெடி. இந்த மாதிரி இருக்கும்போது அவர் எப்படி வந்து கடன் ரீஸ்ட்ரக்சரிங்க்கு அலோவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? யாருமே அலோவ் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி வந்திருக்கு. இப்ப வந்து இதுல வந்து இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்றேன் பாருங்க. அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த கண்ட்ரியுமே கடன் பத்திரம் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கு எகென்ஸ்டா பணத்தை வாங்கிப்பாங்க, பாண்டுன்னு சொல்றது. அதுதான் வந்து அந்த கடன் பத்திரம் தான் பாண்ட் அப்படின்னு. ஸ்ரீலங்காவோட டாலர் பேஸ்டு பாண்ட், அதாவது அவங்க ஒரு டாலருக்கு பாண்டு கொடுத்திருந்தாங்கன்னா அந்த பாண்டுடைய விலை இன்னைக்கு 50 சென்ட் தான். நீங்க கடன் கொடுத்தது $1, ஆனா அந்த பாண்டை கொண்டு போய் வேற ஒருத்தர்கிட்ட நீங்க விற்க போனீங்கன்னா 50% எரோடட் அப்படிங்கிறாங்க, கம்ப்ளீட்டா அழிஞ்சு போயிடுச்சுங்கிறாங்க. இதை நான் சொல்லல, பல வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க, ஓப்பனா இதுல வந்திருக்கு. 50 சென்ட் ஆயிடுச்சு ஒரு டாலருங்கிறது அந்த கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் அந்த பாண்டு.
சரி, இப்போ நம்ம பாண்ட் பத்தி பேசியிருக்கோம் இல்லையா? இதை தொடர்ந்து இன்னும் நிறைய பாயிண்ட் பேச வேண்டியது இருக்கு, சில கேள்விகளும் இருக்கு. இதுல இருந்து அப்படியே செகண்ட் பார்ட் நம்ம கண்டினியூ பண்ணலாம் சார். ஸோ பார்க்கக்கூடிய நேயர்களுக்கும் அதே நான் சொல்றேன், இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறம் வந்து இன்னும் முக்கியமான சில விஷயங்கள் நாங்க டிஸ்கஸ் பண்ண போறோம். அடுத்த வீடியோ உடனே நாங்க பப்ளிஷ் பண்றோம் இந்த வீடியோக்கு அடுத்து. ஸோ கண்டினியூ பண்ணுங்க. இது பார்ட் 1 இப்ப நாங்க முடிக்கிறோம். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் தொடர்ந்து பேசலாம்.
ஓகே, செகண்ட் பார்ட்ல பார்ப்போம்.